இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுதாங்க நம்ம வந்து வண்டி நம்ம யூடியூப்பில் நம்ம வண்டி பார்த்துருப்பீங்க 575. அது நிறுத்துகிற இடம் இதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நிறுத்துகிற இடம் வந்து இதுதான். இன்றைக்கி வந்து நம்ம கையில் வண்டி இல்லை, அதனால் வந்து ரொட்டேட்டர் வந்து செட்டில் நிறுத்தியாச்சு, மழையில் நனையாத மாதிரி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலப்பை ரெண்டு தான் இருக்குது கையில். வண்டியும் பொட்டியும் பார்த்தீங்கன்னா இல்லை. பொட்டி வண்டி நிற்க வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் மட்டும் நிற்கிது, கலப்பை அங்கே நிற்கிது, அவ்வளோதான். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, வண்டியும் பொட்டியும் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் வந்து லீஸுக்கு விட்டாச்சுங்க மாநகராட்சியில். ஸோ அதனால் ஒரு 2 வருஷத்துக்கு லீஸ் விட்ருக்கு. ஒரு 6 மாதம் ஓடும், அப்புறம் ஒரு மாதம் லீவ் வரும், மறுபடியும் 6 மாதம் ஓடும். இந்த மாதிரி விட்டாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி நிற்க வேண்டிய இடத்துல இது மட்டும் நிற்கிது. கலப்பை பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கும். வண்டி கை விட்டு போனதுக்கப்புறமே நமக்கு ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. இந்த வண்டியோட ஜாமான்லாம் பாருங்கள், கிரீஸ் கன்னு, டீசல் கன்று எல்லாமே செட்டில் போட்டாச்சு. இதுக்கெல்லாம் வேலையே இல்லை இனிமேல். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வண்டி பெட்டி ரெண்டுமே இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு வண்டி வீட்டு பக்கம் வந்தாலே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பார்ப்போம், சான்ஸு கிடச்சா இன்னொரு வண்டி ஸோ ஓன் யூஸ் மட்டும் ஓட்டுற மாதிரி எடுக்கலான்ட்டு பார்க்குறோம். அந்த வண்டி ஓடி ஒரு 4-5 மாதம் ஓடிச்சு அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கையில் இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ரொட்டேட்டரும் கலப்பையும் தான் இருக்குது. ஸோ வண்டி இல்லாதனால ஒரு மாதிரியாக தான் இருக்குங்க. வீட்டு பக்கம் வந்தாலே ஒரு பொக்குன்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. பழகிரும், பார்ப்போம், போக போக பழகிரும். நம்ம வண்டி கர்நாடக போயிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நாளைக்கு நான் காட்டுறேங்க. அங்கே செட்டில் நிற்கும், நான் காட்டுறேன். நாளைக்கு வண்டிக்கிட்ட போயிட்டு நான் காட்டுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஒரு தகவல் சொல்லலாம் அப்படின்ட்டுங்க. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வண்டி வச்சுருந்து இல்லாதவங்களாம் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, இந்த மாதிரி சொல்லுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you. நாளைக்கு நான் வண்டி காட்டுறேங்க, செட்டுக்கு போயிட்டு அங்கே காட்டுறேன். வண்டி அங்கே நிற்கி நான் காட்டுறேன். மொத்தம் இப்போதைக்கு வீட்டில் வண்டி இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பார்ப்போம்.